ஹாய், வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு, இது உங்கள் MGD. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நேரு அவர்கள் மீது இடி கூறிய குற்றச்சாட்டுக்கு காவல்துறையினர் நடவடிக்கை எடுப்பார்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கீங்க. அது எப்படி தலைவரே எடுப்பாங்க? நீங்களே யோசிச்சு பாருங்கள். இதில் ஒரு மாதம் ஓடாதான்னு ஒரு மாதம் டைம் கொடுத்துருப்பாங்க இடி, நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி, எஃப்ஐஆரை போடுங்கன்னு சொல்லி. ஆனால் கண்டிப்பாக போட மாட்டாங்க. இந்த சான்ஸை வச்சு ஒரு மாதத்துக்குள்ளே என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் வேலையை பார்த்துருவாங்க. ஆனால் இடி ஒரு மாதம் கழிஞ்சு நேராக சுப்ரீம் கோர்ட்டில் போய் நின்றும். நின்று எஃப்ஐஆர் அவங்க போடல, நாங்கள் வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கு வேறு வழி இல்லை, அதனால் சிபிஐக்கு உத்தரவு போடுங்க, சிபிஐ மூலியமாக நாங்கள் உள்ளே போகிறோம்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. இதில் மாட்டிக்க போகிறது வெறும் அமைச்சர் நேரு மட்டும் இல்லை, அவரை சுற்றி இருக்கக்கூடிய அல்ல கைங்க அத்தனையுமே இப்போ வந்துட்டு பயத்தில் இருக்காங்க.